அனைவருக்கும் இனிய பொங்கல் மற்றும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துகள் அப்படிங்கிறத மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டு இன்றைக்கு நம்மோடு மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொருளாளர் திரு செந்திலதிபன் அவர்கள் இணைய இருக்கிறார். தொடர்ந்து பெரியார் குறித்து அவதூறு கருத்துக்களை, உண்மைக்கு மாறான கருத்துக்களை அள்ளி இறைத்துக் கொண்டிருக்கக்கூடிய சீமான் உள்ளிட்டவர்கள் சமகால அரசியலுக்கு எந்த அளவிற்கு ஆபத்தானவர்கள் என்பதை பற்றியும் இன்றைக்கு வந்து அவருடைய அவர் சீமான் வந்து எங்களுடைய தீம் பார்ட்னர் என்று தமிழிசை சவுந்தரராஜன் சொல்லியிருக்கிறார். முற்று முழுவதுமாக இது பாஜக, ஆர் எஸ் எஸ் உள்ளிட்டவர்களுடைய ஒரு செயல் திட்டத்தினுடைய ஒரு அங்கம் தானா என்பதை பற்றியெல்லாம் விரிவாக பேசுவதற்கும், தொடர்ந்து பிரபாகரனை முன்னிறுத்தி பெரியாரை மலினப்படுத்தும் ஒரு அரசியலையும் சீமான் செய்து வருகிறார். உள்ளபடியே பிரபாகரன் பெரியாரியவாதிகளுக்கு, பெரியார் சிந்தனைக்கு எதிரானவரா, திராவிட இயக்க சிந்தனைக்கு எதிரானவரா என்பதை பற்றி பேசுவதற்கு நீண்ட நெடுங்காலமாக ஈழ ஆதரவு தளத்தில் இயங்கி வரக்கூடிய மதிமுகவை சேர்ந்த ஒருவர் இதற்கு பதில் சொல்வது இன்னும் பொருத்தமாக இருக்கும் என்ற அடிப்படையில் இன்றைக்கு நாம் திரு செந்திலதிபன் அவர்களை நேர்காணல் செய்ய இருக்கிறோம். வணக்கம் சொல்லி பயணிப்போம். தோழர் வணக்கம். புத்தாண்டு மற்றும் தமிழ் புத்தாண்டு மற்றும் வாழ்த்துக்கள்.
வணக்கம் தோழர்.
ஆஹ் தொடர்ந்து உங்களுடைய பொதுச் செயலாளர் திரு வைகோ அவர்கள் ஈழத்திற்காக எவ்வளவோ பங்களிப்பை தந்திருக்கக்கூடியவர், பல ஆண்டுகள் சிறைவாசத்தை அனுபவித்தவர், பொருளாதார உதவி என்று எல்லாவற்றையும் செய்திருக்கக்கூடியவர் தான். ஈழத் தமிழர்களோடும் ஆஹ் புலிகள் அமைப்பினரோடும் மிகவும் நெருக்கமாக இருந்த அப்படிங்கிற அடிப்படையில் ஒரு மதிமுகவுடைய பொருளாளராக உங்களுடைய பார்வை பெரியாரை பற்றிய புரிதலே எனக்கு பிரபாகரனை சந்தித்த பிறகுதான் ஏற்பட்டது அப்படின்னு, திராவிடத்தை பற்றிய தெளிவு எனக்கு ஏற்பட்டது அப்படின்னு சீமான் சொல்லுகிறார். எனில் பிரபாகரன் பெரியார் பெரியாரினுடைய சிந்தனைகளுக்கு, திராவிட இயக்க தத்துவத்திற்கு எதிரானவராக இருந்தாரா?
வணக்கம். அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஈழ விடுதலை போராட்டத்தில் அது அறப்போராட்டமாக இருந்தாலும் தந்தை செல்வா தலைமையில் முப்பது ஆண்டுகள் நடந்த போராட்டம், அதற்கு பிறகு தேசிய தலைவர் மாவீரர் திலகம் பிரபாகரன் தலைமையில் நடந்த மரப்போராட்டம், அறுபது ஆண்டு கால போராட்டத்தினுடைய அடித்தள வரலாற்றை எல்லாம் எடுத்து பார்க்கிற பொழுது அவர்களது தந்தை செல்வா தலைமையில் இருந்த தமிழ் தேசிய கட்சி உள்ளிட்ட தமிழ் அமைப்புகளாக இருந்தாலும் சரி, அதற்கு பிறகு ஆயுதமேந்தி போரிட்ட தலைவர் பிரபாகரன் தலைமையிலே போராடிய போராளிகளாக இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டில் திராவிட இயக்கத்தினுடைய தாக்கம் எங்களுக்கு இருந்திருக்கிறது என்பதை பல நேரங்களிலே அவர்கள் எடுத்துக்காட்டியிருக்கிறார்கள். தந்தை செல்வா அவர்கள் இங்கே தமிழ்நாட்டுக்கு வந்த நேரத்திலே தலைவர் தந்தை பெரியார் அவர்களை சந்தித்து ஈழ விடுதலை போராட்டத்தை பற்றி, அங்கே சிங்கள அரசாங்கத்தினுடைய கொடுமைகளுக்கு உள்ளாக்கப்பட்ட தமிழர்களுடைய நிலையை குறித்தெல்லாம் விவாதம் நடத்தி தந்தை பெரியார் அவர்களிடத்திலே அந்த போராட்டத்தினுடைய எந்த அளவுக்கு தேவைப்படுகிறது என்பதையெல்லாம் விளக்கி தந்தை செல்வா தந்தை பெரியாரோடு கலந்துரையாடிய நேரத்தில் தந்தை பெரியார் அவர்கள் அந்த மண்ணிலே அவர் சொன்னார், சிங்களவர்களுக்கு நாங்கள் அடிமையாக இருக்கிறோம் என்று சொன்னபோது தலைவர் தந்தை பெரியார், இங்கே நாங்கள் இந்தியா என்ற அமைப்புக்குள்ளே தமிழர்களாகிய நாமும் அடிமையாகத்தான் இங்கே இருக்கிறோம், எனவே உங்கள் விடுதலைக்காக நீங்கள் போராடுங்கள், நாங்கள் ஆதரவு தருகிறோம் என்று தலைவர் தந்தை பெரியார் சொன்னார். அதே போல திராவிட கழகத்திலிருந்து திராவிட முன்னேற்ற கழகம் உருவான நேரத்திலே பேரறிஞர் அண்ணா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது செப்டம்பர் பதினேழில் திமுக தொடங்கியதற்கு பிறகு சிதம்பரத்திலே நடைபெற்ற செயற்குழுவிலே ஈழத்தமிழர் பிரச்சனைக்காக முதன் முதலிலே தீர்மானத்தை நிறைவேற்றி ஈழத்தமிழர் பிரச்சனையில் சிங்கள அரசாங்கத்தினுடைய கொடுமைகளுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிற தமிழர்களுக்கு ஒரு அரசியல் தீர்வு காண வேண்டும் என்று சொல்லி அன்றைக்கு தீர்மானத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளிலேயே நிறைவேற்றிய கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். அதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்துக்கு பிறகு விடுதலை புலிகள் வருகிறார்கள். புலிகள் அமைப்பு மிகப்பெரிய பலம் வாய்ந்த சக்தியாக உருவெடுக்கிறது. பல நேரங்களிலே அனிதா பிரதாப்புக்கு சண்டே பத்திரிகைக்கு பிரபாகரன் அவர்கள் களத்திலே நின்று போ பேட்டி கொடுத்த போதும் சரி, அதற்கு பிறகு இங்கே தமிழ்நாட்டிலிருந்து சென்ற பத்திரிகையாளர்களிடத்தில் பேசிய போதும் சரி, திராவிட இயக்கத்தினுடைய ஆதிக்கங்களுக்கு எதிராக போராடிய திராவிட இயக்கம், அது நடத்திய போராட்டம், தந்தை பெரியார் நடத்திய போராட்டங்கள் எங்களுக்கு உந்து சக்தியாக இருந்துதான் சிங்கள ஆதிக்கத்தை எதிர்த்து நாங்கள் களத்தில் நின்று போராடுகிறோம் என்று பல நேரங்களிலே பதிவு செய்திருக்கிறார். திராவிட இயக்கத்தின் மீதும் திராவிட இயக்க தலைவர்கள் மீதும் மிகுந்த பற்று வைத்திருந்தவர் தம்பி பிரபாகரன், தலைவர் பிரபாகரன் என்பது எல்லோருக்கும் தெரியும், அது பதிந்திருக்கிற வரலாறு. எனவே பிரபாகரன் திராவிட இயக்கத்துக்கு எதிராக இருந்தார் என்று கட்டுக்கவிழ் கட்டுக்கதையை அவிழ்த்து விடுகிற இன்றைக்கு பேசக்கூடிய இந்த நபர் தனக்கு, தன்னுடைய அரசியலுக்கு அல்லது தன்னுடைய பிழைப்புக்கு எது தேவையோ அதை அந்தந்த நேரத்திலே சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நபராக மாறியிருக்கிறார் என்பதை தொடர்ச்சியாக நான் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
ம்
அதிலே ஒன்றுதான் அவிழ்த்து விட்ட கட்டுக்கதைகளிலே ஒன்றுதான் திராவிட இயக்க சித்தாந்தங்களுக்கு எதிராக பிரபாகரன் இருந்தார் என்று சொல்லக்கூடிய கருத்து.
ஓகே, சோ இது ஒரு கட்டுக்கதை அப்படிங்கிற இடத்துக்கு வருகின்ற பொழுது, இன்றைக்கு போரினால் பாதிக்கப்பட்டு பல்வேறு நாடுகளில் புலம்பெயர்ந்து தஞ்சமடைந்து மீண்டும் அங்கே ஈழத்தை நிறுவ வேண்டும் என்ற தாகத்தோடு இருந்து கொண்டிருக்கக்கூடிய தொப்புள் கொடி உறவுகளான ஈழத் தமிழர்கள் அல்லது ஆஹ் நாடு கடந்த தமிழீழ அரசாங்கத்தைச் சேர்ந்தவர்களோ யாரேனும் நிர்வாகிகளோ பொறுப்பாளர்களோ இவருடைய பொய் மூட்டைகளை இது பொய் என்று சொல்லாமல் கடந்து செல்வது சரியான ஒன்றா? அது மேலும் மேலும் சீமானுடைய பொய் கருத்துக்கு ஒரு உண்மை அப்படிங்கிற மாதிரியான ஒரு போலி தோற்றத்தை உருவாக்குவதற்கு இவர்கள் மறுப்பு சொல்லாமல் இருப்பது ஒரு காரணமாக இருக்கிறது அப்படிங்கிற ஒரு கேள்வி வருகிறது.
இல்ல, அது அதற்கு ஒரே வரியிலே பதில் சொல்ல வேண்டியது என்றால், இவரை பொறுத்தவரையிலே, சீமானை பொறுத்தவரையிலே அவர்கள் ஒரு பொருட்டாகவே கருதவில்லை.
ம்
விடுதலை புலிகள் அமைப்பு அதன் சார் யாராவது இன்றைக்கு ஒரு விளக்கம் கொடுத்து அதற்கு அறிக்கை கொடுத்தார்கள் என்று சொன்னால், எப்படி இன்றைக்கு விடுதலை புலிகள் அமைப்பை மீள் உருவாக்கம் செய்வதற்கு தயாராக இருக்கிறார்கள் என்று சிங்கள அரசு வைக்கக்கூடிய அந்த தவறான குற்றச்சாட்டு என்பது பலமாகிவிடும் அந்த கருத்து.
ம்
எனவே அதை ஒரு பொருட்டாகவோ இவர் ஒரு பொருட்டாகவோ அவர் கருதவில்லை என்று வேணால் நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் உலகெங்கும் இருக்கிற ஈழத் தமிழர்களுக்கு இவரை பற்றிய உண்மை முகம் என்பது நன்றாக தெரியும். ஒன்று. இரண்டாவது, ஈழ விடுதலை போராட்டத்தை தமிழ் தேசிய இனத்தில் இருக்கக்கூடிய மக்கள், அது தமிழ்நாடாக இருந்தாலும் உலகெங்கும் இருக்கக்கூடிய தமிழர்களாக இருந்தாலும் அந்த மக்களிடத்திலே கொண்டு சென்றது திராவிட இயக்கங்கள் என்பது மறுக்க முடியாத உண்மை. திராவிட இயக்கம்தான் ஆதரவாக இருந்தது.
தொடர்ந்து அறுபது ஆண்டு காலமாக திராவிட இயக்கம்தான் எல்லா நிலையிலும், தந்தை பெரியாராக இருந்தாலும் பேரறிஞர் அண்ணாவாக இருந்தாலும் அதை போல தலைவர் கலைஞர் அவர்களாக இருந்தாலும் எங்கள் தலைவர் மறுமலர்ச்சி திமுக பொதுச் செயலாளர் லட்சிய தலைவர் வைகோ அவர்களாக இருந்தாலும் நாடாளுமன்றத்திலே அவர் நாற்பது ஆண்டு காலமாக பணியாற்றி கொண்டிருக்கிறார். தொடக்க காலத்திலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றிலே மிகப்பெரிய கலவரம் வெடித்த நேரத்திலே நாடாளுமன்றத்திலே அது குறித்து அவர்கள் பேசியதையெல்லாம் நாங்கள் தொகுத்து வெளியிட்டிருக்கிறோம். அவ்வளவு கடுமையாக நாடாளுமன்றத்திலே போராடி இருக்கிறார். மக்கள் மன்றத்திலே இளைஞர்களிடத்திலே ஈழ விடுதலை போராட்டத்தை எடுத்து சொல்லி ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தினார். அதை போல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இருந்த தலைவர்கள், திராவிடர் கழகத்திலே ஆசிரியர் ஐயா கீர வீரமணி அவர்கள், அதை போல இன்றைக்கு திராவிடர் விடுதலை கழகத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் கொளத்தூர் மணி ஈழத்துக்கே சென்று அங்கே ஒரு மாத காலம் தம்பி பிரபாகரனோடு தலைவரோடு தங்கி இருந்துட்டு வந்து இங்கே இளைஞர்களை திரட்டினார். அதை போல கோவை ராமகிருஷ்ணன் ஈழத்துக்கு சென்று வந்து பிரபாகரனோடு தங்கி இருந்துவிட்டு வந்து இங்கே அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்தார். அவர்களுக்கு தேவையானதை எல்லாம் திரட்டி கொடுத்தார். ஏன் அவரே ஒப்புக்கொண்டதை போல, உங்களிடத்தில் ஒப்புக்கொண்டதை போல ஆயுதங்களை கூட தயார் செய்து இங்கிருந்து தயார் பண்ணி அனுப்பினார்கள். இப்படி எல்லா வகையிலும் கருத்தியல் ரீதியாக களத்திலே போராடுகின்றவர்களுக்கு தேவைப்படுகிற ஆயுதங்கள் உட்பட தரக்கூடிய அளவுக்கு திராவிட கழகத்தினுடைய தோழர்கள், திராவிட இயக்க தோழர்கள் அதற்கு பின்னணியாக இருந்தார்கள். ஆனால் சீமான் சொல்வதை ஒருபோதும் உலக தமிழினம் ஏற்காது, நம்பாது.
ஓகே. இல்ல, இப்ப நீங்க வந்து அவரை வந்து புறக்கணிக்கிறார்கள் அல்லது அவரை வந்து ஈழத்தமிழர்கள் வந்து அவரை ஒரு பொருட்டாகவே மதிக்கவில்லை அப்படிங்கிற ஒரு வாதத்தை வைக்கிறீர்கள். ஆனால் அவர் என்ன மாதிரியான வாதத்தை வைக்கிறார்னா, ஈழ போராட்டத்தை பிரபாகரன் இவரிடம்தான் கையெழுத்து சென்றிருக்கிறார், ஈழ போராட்டத்தை சீமானிடம்தான் அவர் வந்து கையெழுத்திருக்கிறார், நீங்க தான் இனிமேல் ஈழத்தை பெற்று தரணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு போயிருக்கிறாரு. தமிழ்நாட்டு முதலமைச்சராகி நான் ஈழத்தை பெற்று தருவேன் அப்படிங்கிறாரு. பட் நீங்க அவர் அவங்க ஒரு பொருட்டாகவே மதிக்கல அப்படிங்கிறீங்க. ஆனால் ஈழத்தமிழர்கள் தான் அவருக்கு பெருமளவு நிதியை அள்ளி தருகிறார்கள் அப்படிங்கிற விமர்சனமும் இருக்குது இல்ல?
அது எவ்வளவு பெரிய இல்லை, இப்பொழுது நின்று விட்டது. அதாவது இவர் செய்யக்கூடிய பிரச்சாரம் பொய் பிரச்சாரம், சீமானினுடைய புனை சுருட்டு, இது எதுவுமே இன்றைக்கு உலகெங்கும் இருக்கக்கூடிய தமிழர்களிடத்திலே அம்பலமாகிவிட்டார்.
ம்.
அது ஈழத்தமிழர் விடுதலை போராட்டத்தை தன்னுடைய அரசியல் பிழைப்பு வாதத்துக்காக பயன்படுத்தி கொண்டு, நான் ஒரே ஒரு கேள்வியை கேட்கிறேன். நாங்கள் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த நானாக இருந்தாலும் சரி, எங்கள் தலைவர் வைகோவாக இருந்தாலும் சரி, அல்லது கோவை ராமகிருஷ்ணன், கொளத்தூர் மணி, அல்லது திராவிடர் கழகம், திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய முன்னோடிகள் எல்லோருமே விடுதலை புலிகளுடைய ஆதரவாளர்களாக, விடுதலை இயக்கத்துக்கு ஆதரவாக இருந்தவர்கள். நான் ஒரே ஒரு கேள்வியை நான் முன்வைக்கிறேன். போன மாதம் விடுதலை புலிகள் மீதான தடையை நீக்க கோரி டெல்லி நீதிமன்றத்திலே நடந்த வழக்கிலே எங்கள் தலைவர் தொடர்ந்து அது அந்த வழக்கில் ஆஜராகி அந்த வழக்கிலே விடுதலை புலிகள் மீதான தடையை நீக்க வேண்டும் என்று தொடர்ந்து மனு தாக்கல் செய்து வாதாடி வருகிறார். மீண்டும் அது விடுதலை புலிகள் மீதான தடை இன்றைக்கு விலக்கிக் கொள்ளப்படாமல் தடை நீடிக்கிறது என்று ட்ரிபுனலில் அறிவித்திருக்கிறார்கள். தொடர்ந்து நீடிக்கிறது. நான் கேட்கிறேன், விடுதலை புலிகள் மீதான தடை இருக்கிறது, அது ஒரு அந்த தடை செய்யப்பட்ட இயக்கம் அவர்களுடைய கொடியவோ அல்லது பிரபாகரனுடைய படத்தவோ பயன்படுத்தக்கூடாது என்று இந்திய அரசு நினைக்குமானால், நான் கேட்கிறேன், விடுதலை புலிகளினுடைய தலைவர் பிரபாகரன் அறிமுகப்படுத்திய அந்த கொடி, புலி கொடியை தமிழ்நாட்டு வீதிகளிலே ஏற்றி கொண்டிருக்கிறார். அதை போல பிரபாகரனுடைய திருவுருவப் படத்தை எங்கள் மாநாட்டிலே வைத்தால் எடுக்க சொல்லி சொல்கிறார்கள். ஈழ விடுதலை போராட்டத்துக்கு ஆதரவாக இருந்த எல்லா தலைவர்களும் மற்ற கட்சிகள் வைத்தால் எடுக்க சொல்கிறார்கள். ஆனால் பிரபாகரன் பெயரை முன்னிலைப்படுத்தி பிரபாகரன் படத்தை வைத்துக் கொண்டு தமிழ்நாட்டிலே அரசியல் செய்வதற்கு மத்திய அரசு, ஒன்றிய அரசு ஏன் இதுவரையிலே எந்த நடவடிக்கை எடுக்கவில்லை? நான் கேட்கிறேன். காஷ்மீர் பிரிவினைவாத இயக்கங்கள் இருக்கின்றன. காஷ்மீர் பிரிவினையை பற்றி பேசக்கூடிய அமைப்புகளுக்கு இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி தேர்தலிலே போட்டியிடக்கூடிய அதிகாரம் கிடையாது.
ம்.
சரி, காஷ்மீர் பிரிவினையை கேட்கக்கூடிய தலைவர்கள் படத்தை எடுத்துக்கொண்டு காஷ்மீர் வீதிகளிலே போவதற்கு அனுமதி அளிக்குமா மத்திய அரசு? இதுவரையிலே ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை? அதற்கு ஒரு கேள்விக்கு இந்திய அரசு பதில் சொல்லட்டும். எங்கள் குற்றச்சாட்டு, ஈழ விடுதலை போராட்டத்தை நீர்த்து போக செய்வதற்கு அல்லது ஈழ விடுதலை போராட்டத்தின்பால் தமிழ்நாட்டு இளைஞர்கள் இன்னொரு காலம், இன்னொரு முப்பது ஆண்டு காலம், நாற்பது ஆண்டு காலம் ஈழ விடுதலை பக்கம் அந்த போராட்டத்துக்கு ஆதரவாக போகாமல் திருப்புவதற்கு, திசை திருப்புவதற்கு சீமானை ஒரு கருவியாக பயன்படுத்தி மத்திய அரசினுடைய உளவுத்துறை ஆர் ஏ டபிள்யூ உருவாக்கிய ஒரு அமைப்பு தான் இந்த அமைப்பு. நாம் தமிழர் இயக்கம் என்பது, நாம் தமிழர் கட்சி என்பது உறுதியானது, உண்மையானது.
ஓகே
அது அதனால இந்த இவருடைய பித்தலாட்ட அரசியல் என்பது இனி எடுபடாது, எல்லா வகையிலும் அம்பலமாகிவிட்டார். அதைத்தான் சொல்ல விரும்புகிறேன்.
ஓகே இது தீம் பார்ட்னர் அப்படின்னு இன்னைக்கு வந்து தமிழிசை சவுந்தரராஜன் சொல்றாங்க. சீமான் வந்து எங்களுடைய தீம் பார்ட்னர், சீமான் என்னுடைய நண்பர் அப்படின்னு ஹெச் ராஜா சொல்கிறார். சீமான் என் அண்ணன், அவர் பெரியாரை குறித்து சொல்வது சரியான கருத்து தான் அப்படின்னு இப்ப பாஜக அவருக்கு முற்று முழுவதுமாக ஆதரவு கொடுக்கக்கூடிய ஒரு இடத்திற்கு வந்திருக்கிறது. ஆஹ் சீமானுடைய தமிழ் தேசியம் என்பது வலதுசாரி தமிழ் தேசியமாக மாறிக்கொண்டிருக்கிறது.
சரிதானே அது?
அது தமிழ் தேசியமே அல்ல, அது ஒரு வலதுசாரி பார்வை அப்படின்னு முனைவர் தொல் திருமா அவர்கள் விமர்சித்தார். இப்போ சீமான் முற்று முழுவதுமாக ஒரு பாஜகவோடு ஐக்கியமாகி அதை நோக்கி நகர்கிறார் என்று எடுத்துக்கொண்டால் நீங்க அந்த விமர்சனத்தை எப்படி பாக்குறீங்க? ஒன்று, அந்த விமர்சனம் உண்மை என்றால் அது தமிழ்நாட்டு இளைஞர்கள் இனியாவது அவரிடமிருந்து விலகுவார்களா, அல்லது அது வந்து அவருடைய வளர்ச்சிக்கு உதவுமா? தமிழ்நாட்டு இளைஞர்கள் அவர் அவரின் பால் ஈர்க்கப்படுவார்கள் அப்படிங்கிற அபாயம் இருக்கிறதா நினைக்கிறீங்களா?
ஒன்றை சொல்ல வேண்டும். தமிழ்நாட்டு அரசியல் களம் என்பது இன்றைக்கு ரெண்டே அணிதான். ஒன்னு சனாதன எதிர்ப்பு, சனாதன ஆதரவு, அல்லது பெரியார் ஆதரவு, பெரியார் எதிர்ப்பு.
ம்.
இதிலே பெரியார் ஆதரவு, பெரியார் பெரியாரிய கொள்கைகளுக்கு ஆதரவு, பெரியார் கோட்பாட்டுக்கு ஆதரவாக யார் யார் இருக்கிறார்கள், பெரியாருடைய சிந்தனைகளை கோட்பாட்டை எதிர்ப்பவர்கள் யார் யார், இந்த ரெண்டே அணிதான் இருக்கிறது. இந்த ரெண்டு அணியிலே சீமான் அவர்கள் எங்கே இருக்கிறார்?
ம்.
எனவே அது நேச்சுரல் அலையன்ஸ். பிஜேபியோடு அவர் நண்பராக இருக்கிறார் என்று மதிப்புக்குரிய தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் சொல்கிறார்கள் என்றால் அது இயற்கையான கூட்டணி. ஏன்னா அவருடைய சித்தாந்தத்தோடு ஒத்து போற ஒரே சேம் பிரிக்வன்சி. எனவே அவர்கள் அவர் சொல்வது உண்மை. ஹெச் ராஜா ஆதரிக்கிறார், அண்ணாமலை ஆதரிக்கிறார், பிஜேபி ஆதரிக்கிறது, ஆர் எஸ் எஸ் சீமானை ஆதரிக்கிறார். அல்லது இவர்கள் பேசக்கூடிய வலதுசாரி சிந்தனைகள் அத்தனையும் தமிழ் தேசியம் பேசக்கூடிய சீமான் அதை வழிமொழிந்து பேசுகிறார் என்றால், தமிழ்நாட்டில் நான் சொன்னதைப் போல பெரியார் எதிர்ப்பு, பெரியார் ஆதரவு, யார் யார் எங்கே நிற்கிறார்கள் என்பதை வைத்து யார் இவர் யார் என்பதை புரிந்து கொண்டிருக்கிறார்கள் தமிழ்நாட்டு இளைஞர்கள்.
ம்.
எனவே இவர் பெரியாரை பற்றி பேச பேச, பெரியாரிய கோட்பாட்டை எதிர்த்து பேசுவேன் என்று மாதட்டி பேச பேச இது குறித்த புரிதல் இன்னும் அதிகமாக இங்கே இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு நிச்சயமாக வரும். அப்படி வருகிற நேரத்திலே இவர் அரசியலுக்கு எந்த விதத்திலும் அது உதவாது.
ம்.
அரசியலில் படு பாதாளத்திலே வீழ்த்தப்படுவார் என்பது உறுதி. தந்தை பெரியார் இருந்த காலத்திலேயே பெரியாரை எதிர்த்தவர்கள், பெரியாரை ஒழிப்போம் என்று சொன்னவர்கள், அவர்கள் வரலாற்றிலே என்ன ஆனார்கள் என்கிற வரலாற்றை எல்லாம் எடுத்து படித்தால் நன்றாக தெரியும். எனவே இவர் பிஜேபியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் எங்கள் பங்காளி என்று அவர்கள் சொல்கிறார்கள் என்று சொன்னால் அதை உறுதிப்படுத்த அழைப்படியே தான் இவர் இயங்கிக் கொண்டிருக்கிறார். எனவே இவர் யார் என்பதை தமிழ்நாட்டு இளைஞர்கள் நன்றாக புரிந்து வைத்திருக்கிறார்கள். ஒருபோதும் அரசியலுக்கு இது உதவாது. அவருடைய அரசியல் வீழ்ச்சிக்குத்தான் இது வகுக்கும். ஏன்னா தமிழ்நாடு இந்தியாவில் இருக்கிற எல்லா மாநிலங்களை காட்டிலும் தமிழ்நாடு என்பது எல்லாவற்றிலையும் வளர்ச்சி பெற்றது. அறிவு சமூகம் என்று சொல்கிறோம் அல்லவா, அந்த அறிவு சமூகத்தை அடைகாத்து கொடுத்தது நூறாண்டு கால திராவிட இயக்கம். இந்த மண்ணில் கல்வியிலே வளர்ச்சி, எல்லா துறைகளிலும் வளர்ச்சி அடைந்திருக்கிறது என்றால் இதற்கு அடித்தளம் அமைத்தது திராவிட இயக்கம் இந்த மண்ணிலே. எனவே இவர்கள் ஒவ்வொருவராக புறப்பட்டு கொண்டுதான் இருப்பார்கள் ஒவ்வொரு காலகட்டத்திலேயும். ஆனால் பெரியார் மீது, பெரியாருடைய கொள்கைகள் மீது, சிந்தனைகள் மீது விமர்சனங்கள் வையுங்கள்.
ம்.
விமர்சனங்களை வரவேற்கக்கூடியவர் தந்தை பெரியார், அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. நீ விமர்சனத்தை வை, நாங்கள் சந்திக்க தயாராக இருக்கிறோம். ஆனால் அவதூறுகளை, இட்டுக்கட்டிய இழிப்புரைகளை சொல்லுவதற்கு என்ன காரணம்?
ஓகே.
பெரியாருடைய பிம்பத்தை உடைக்கிறோம், நான் உடைப்பேன் என்று சொல்லுகிறார். அதெல்லாம் உடைக்க முயற்சி செய்தவர்களெல்லாம் வரலாற்றின் குப்பை தொட்டியில் தூக்கி வீசி எறியப்பட்டிருக்கிறார் என்பது நாட்டினுடைய வரலாறு. நான் கேட்கிறேன், ஆர் எஸ் எஸ் அதுக்கு முன்னால் இருக்கக்கூடிய அரசியலமைப்பு இருக்கிற பிஜேபி தமிழ்நாட்டில் எப்படியாவது கையகப்படுத்த வேண்டும் என்று அவர்கள் துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு சித்தாந்த போராட்டம், ஆரிய திராவிட போர். இந்த சித்தாந்த போரில் ஆர் எஸ் எஸ் பின்புலத்தோடு இயங்கக்கூடிய சீமான் அவர்களுக்கு கையாளாக, கைக்கூலியாக வேலை பார்க்கிறார் என்று நாங்கள் சொல்லி வருவது இன்றைக்கு உண்மையாகி இருக்கிறது.
ஓகே.
நான் கேட்கிறேன், அரசியல் சித்தாந்தம் பேசுவதென்றால், கொள்கை பேசுவது என்றால் நீ கொள்கை அடிப்படையில் எடுத்துவை அதற்கு பதில் சொல்கிறோம்.
ம்.
ஆனால் மிகப்பெரிய அபாண்டமான குற்றச்சாட்டை அல்லது அவதூறை தந்தை பெரியார் மீது வைத்து ஒரு இழிப்புரையை தமிழ்நாட்டிலே செய்து கொண்டிருப்பது என்பது ஏற்க முடியாது. தமிழ்நாட்டு மக்கள் ஏற்க மாட்டார்கள். சமூக ஊடகங்கள் வாயிலாக வரலாற்றை இன்றைக்கு வாசிக்கக்கூடிய இளைஞர்கள், தெரிந்து கொள்ளுகிற இளைஞர்கள் ஒருபோதும் இவனுக்கு ஆதரவாக, இவருக்கு ஆதரவாக போக மாட்டார்கள்.
நிறைவா ஒரு கேள்வி. பெரியார் குறித்து அவர் சொல்லி அந்த அவதூறு கருத்து, அதுக்கு ஆதாரத்தை கேட்கின்ற பொழுது ஆதாரத்தை நீங்க கொடுங்க அப்படின்னாரு, நாட்டுடைமை ஆக்குங்க அப்படின்னு கேட்டார். இப்ப என்ன சொல்றாரு, மீண்டும் என்னோடு விவாதிக்க தயாரா அப்படின்னு கேட்கிறார். பெரியாரை பற்றி என்னோடு விவாதிக்க தயாரா, பெரியார் என்ன பெண்ணியத்திற்காக செய்தார், பெரியார் என்ன சமூக சீர்திருத்தவாதி, பெரியார் என்ன செஞ்சு கிழிச்சிட்டார் அப்படிங்கிற மாதிரி பேசி என்னோடு விவாதிக்க தயாரா அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டாரு. ஆஹ் அந்த ஆதாரத்தை இங்கிருந்து கேட்கிறார். அவர் யார் மீது குற்றம் சுமத்துகிறாரோ அவரிடமே ஆதாரத்தை இருக்கிறார்.
ஆதாரம் கேட்கிறார் சார். ஆதாரம் இல்லாமல் அவர் எதிலே அதை படித்தார்? அதை சொல்லட்டும் முதல்ல. நாட்டுடைமை ஆக்கப்பட்டால் தான் பெரியார் என்ன சொல்லியிருக்கிறார் என்பது தெரியும் என்று சொல்கிறார் என்றால், மறைக்க வைக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அது இவருக்கு மட்டும் கிடைத்தது எப்படி?
ம். ம்.
நாட்டுடைமை ஆக்குவதிலே ஒன்றும் தவறு கிடையாது. ஆனால் பெரியார் சொல்லாத ஒன்றை பெரியார் சொன்னார் என்று இவர் சாதிக்கிறார். பெரியார் சொல்லாத ஒன்றை அவதூறை இன்றைக்கு அவர் பரப்புரை செய்து கொண்டிருக்கிறார் என்றால், நாட்டுடைமையாக்கப்பட்டால் இவரை போன்றவர்கள், சீமானை போன்றவர்கள் ஒரு புத்தகத்தை தயார் செய்து பெரியார் இதைத்தான் சொன்னார் என்று சொல்லி அதிலே பரப்புரை செய்து அது நாளைக்கு வரலாறாக மாறிவிடும். இன்டர்பிரேஷன் அல்லது நுழைந்து விடுவார்கள்.
ம்.
உள்நுழைந்து பெரியார் கருத்துக்களை திரிபுவாதம் செய்து திரித்து இப்போ சொல்லக்கூடிய இந்த அவதூறுகளை, அவர் பேசி வரக்கூடிய இந்த கருத்துக்களை பெரியார் சொன்னதாக அவர்கள் உறுதிப்படுத்தி விட்டால் நாளைய வரலாறு இருபது ஆண்டு காலம், இருபத்தி ஐந்து ஆண்டு காலம் அல்லது ஐம்பது ஆண்டு காலம் கழித்து பார்க்கிற பொழுது பெரியார் இப்படித்தான் சொன்னார் என்று வந்துவிடும். எனவே பெரியாருடைய கருத்துக்களிலே திரிபுவாதம் கூடாது என்பதற்காகத்தான் நாட்டுடைமை ஆக்கப்படவில்லை. இன்னொன்று, நாளைக்கு வேற ஒரு அரசு வருகிறது, பெரியார் சிந்தனைகளை தடை செய்கிறோம், பெரியாருடைய கருத்துக்கள் சமூகத்திலே பதற்றத்தை ஏற்படுத்துகிறது என்று இந்த பிஜேபியை நாளைக்கு சொல்கிறார் என்று சொன்னால் அதற்கெல்லாம் இடம் கொடுக்க கூடாது என்பதற்காகத்தான் திராவிடர் கழகம் அது நாட்டுடைமையாக்க கூடாது என்று சொல்லி அடைகாத்து வைத்திருக்கிறார்கள். பெரியாருடைய, இன்னும் சொல்ல போனால் பெரியாருடைய எல்லா கருத்துக்களும் தொகுக்கப்பட்டு ஆனைமுத்து அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள்.
ம்.
பெரியார் திடலேயே வந்திருக்கிறது. ராமகிருஷ்ணன், கோவை ராமகிருஷ்ணன் அவர்கள் தெரிவித்தார்களே, பெரியார் திடலுக்கு வாருங்கள், பெரியார் திடலே உனக்கு தேவையான அத்தனையும் டிஜிட்டல் உலகத்திலே வைத்திருக்கிறோம்.
ஆமா.
எந்த விடுதலை வேண்டும், எந்த குடியரசு வேண்டும், குடியரசு தொடங்கிய காலத்திலிருந்து அங்கே வைத்திருக்கிறோம், விடுதலை தொடங்கிய காலத்திலிருந்து அறுபது ஆண்டு கால இதழ்கள் இருக்கிறது, ஆதாரங்களை இங்க அங்கே எடுத்து சொல்லுங்கள்.
ம்.
ஒண்ணு, விவாதங்களுக்கு பயப்படக்கூடியவர்கள் அல்ல திராவிட இயக்கத்தை சேர்ந்தவர்கள். விவாதங்கள் வா, நாங்கள் சந்திக்க தயார், மேடை போட்டு வாருங்கள், நாங்கள் பேச தயாரானால் விவாதிப்பதற்கு பதிலாக பெரியார் சிலையை உடைப்போம் என்று பேசுவது, கலைஞர் சிலையை உடைப்போம் என்று பேசுவது, சமாதியை உடைப்போம் என்று பேசுவது, இது ஏட்டிக்கு போட்டி. பெரியார் சிலை எதுதான் எங்கள் தலைவர் வைகோ ரெண்டாயிரத்தி பதினெட்டு மார்ச் ஆறாம் தேதி ஈரோட்டில் நடந்த பொதுக்குழுவில் எங்கள் தலைவர் வைகோ சொன்னார்.
ஓகே.
அன்றைக்கு ஒருவர் பெரியார் சிலையை உடைப்போம் என்று சொன்ன போது நாள் குறித்து விட்டு வா, உனக்கு பக்கத்திலே ராணுவத்தை அழைத்துக் கொண்டு வா அல்லது போலீஸை அழைத்துக் கொண்டு வா, நான் தன்னந்தனியாக வருகிறேன், பெரியார் சிலையை தொட்டுப்பார், தொடக்கூடியவன் கரம் துண்டு துண்டாகும் என்று சொன்னார். தலையங்கம் கூட ஒரு பத்திரிகையில் எழுதியிருந்தாங்க, ஒரு தலைவர் இப்படி பேசலாமா என்று. ஆனால் அதுதான் இந்த நிலைமை. ஆக வீண் சவலால் அடிக்கிறது, வாய் சவலால் அடிக்கிறது, இதையெல்லாம் ஏற்க முடியாது, ஏற்க மாட்டார்கள் தமிழ்நாட்டு மக்கள். விவாதத்துக்கு தயார், நாங்கள் தயார், மேடை போடுங்கள், ஒரு பொது மேடை போடுங்கள்.
ஓகே. ஓகே.
திராவிட இயக்கத்தில் நாங்கள் நாள் குறியுங்கள், நாங்கள் வருகிறோம். எந்த திராவிட இயக்கத்தில் எல்லோரும் திராவிட திராவிட கழகம் அல்லது திராவிட முன்னேற்ற கழகம், மறுமலர்ச்சி திமுக, கோவை ராமகிருஷ்ணன் அல்லது கொளத்தூர் மணி, எல்லோரும் வருகிறோம். திராவிட கழகத்தை சேர்ந்தவர்கள் விவாதிக்க தயாராக இருக்கிறோம். ஆனால் என்ன நடக்கிறது என்று சொன்னால், இவர் பேசுவதுதான் இவருக்கு யாரும் எதிர்ப்பாக ஒதுங்கி போகிற காரணத்தினால் என்ன நினைத்துக் கொண்டிருந்தார் என்று சொன்னால், நம்ம கேள்வி கேட்க யாரும் இல்லை, நாம் தான் உலக அறிவாளி, நாம் பேசுவதெல்லாம் இந்த தமிழ்நாட்டு மக்கள் கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லி இந்த ஊடக வெளிச்சத்திலே வாய் சவடால் அடித்துக் கொண்டிருக்கிறார். ஆனால் ஒருபோதும் அது தமிழ்நாட்டிலே ஏற்க முடியாது, தமிழ்நாட்டு மக்கள் ஏற்கவும் மாட்டார்கள். நான் இன்னும் சொல்லுகிறேன், தந்தை பெரியார் அவர்களை இந்த நாட்டிலே ஏற்றுக்கொண்ட அறிஞர்கள் ஏராளமான பேர். மறைமலையடிகள் தந்தை பெரியாரை போற்றி இருக்கிறார்.
ம்.
மொழிஞாயிறு தேவநேய பாவாணர் தந்தை பெரியாரை போற்றி இருக்கிறார். நாவலர் சோமசுந்தர பாரதியார் பெரியாரை போற்றி இருக்கிறார். டி கே சிதம்பரம் முதலியார் பெரியாரை போற்றி இருக்கிறார். வ உ சிதம்பரம் பிள்ளை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் நாகப்பட்டினத்திலே தந்தை பெரியாருடைய திருவுருவப் படத்தை திறந்து வைத்து பெரியாருக்கு மிகப்பெரிய புகழரை செஞ்சது மட்டுமல்ல, பெரிய தியாகி என்று புகழ்ந்துரைத்திருக்கிறார். ஆய்வறிஞர் தோ பரமசிவம் அவர் திராவிடம் இல்லாவிட்டால் தமிழ் தேசியம் இல்லை என்று அவருடைய ஆய்வை தெளிவுபடுத்தி இருக்கிறார். பல நூல்களிலே தோ பரமசிவம் அவர்கள் சொல்லி இருக்கிறார். அவர் பெரியார், தந்தை பெரியார். அதை போல பேராசிரியர் கண ஈழத்திலிருந்து கார்த்திகேசு சிவத்தம்பி உலகெங்கும் இருக்கிற பல்கலைக்கழகங்களை ஆராய்ச்சி கட்டுரைகளை படித்தவர் சொன்னார், தமிழ் தேசிய பிரங்கையை ஏற்படுத்தியது திராவிட இயக்கம் தான் என்று சொல்லி இருக்கிறார். தமிழ் தேசிய என்கிற அந்த கருத்தாக்கத்தை, தமிழ் தேசியத்தை இந்த மண்ணில் நிலைநிறுத்தியது திராவிட இயக்கம். தந்தை பெரியார் நடத்திய விடுதலை போராட்டம் என்று சொன்னால் அன்றைக்கு இந்திய எதிர்ப்பு போராட்டம், அதுதான் தமிழ் தேசியத்துக்கான முதல் விதை.
ம்.
இதை இந்த அத்தனை தலைவர்கள், பாவேந்தர் பாரதிதாசன் தந்தை பெரியாரை வாழ்த்தி இருக்கிறார், தந்தை பெரியாரை போற்றி இருக்கிறார், எத்தனை தலைவர்கள். ஆனால் இவர் ஒருவர் வந்து உட்கார்ந்து கொண்டு பெரியாருக்கு நீராக கை நீட்டி இவ்வளவு இழித்தும் பழித்தும் பேசுகிறார் என்றால் ஒருபோதும் தமிழ்நாட்டு மக்கள் ஏற்க மாட்டார்கள். வரலாற்றின் குப்பை தொட்டியிலே தூக்கி வீசி எரியப்படுவீர்கள் என்கிற எச்சரிக்கையை மட்டும் திராவிட இயக்கத்தின் சார்பில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி தோழர். உங்களுடைய தொடர் பணிகளுக்கு மத்தியில் Tamil Kelvi சொந்தங்களுக்காக எங்களோடு இணைந்தீர்கள். ஆஹ் ஈழத்திலிருந்து பெரியாரை பற்றிய பார்வை என்ன என்பதில் தொடங்கி வரலாறு முழுக்க பெரியாரை பற்றி தமிழ் அறிஞர்கள் என்ன சொன்னார்கள் என்பதை குறிப்பிட்டு, சான்றுகளோடு குறிப்பிட்டு, ஆஹ் சீமானினுடைய அரசியல் இன்றைக்கு ஆர் எஸ் எஸ் அரசியலாக மாறி நிற்கிறது என்பதை அம்பலப்படுத்தியிருக்கிறீர்கள் ஆதாரங்களோடு. உங்கள் வருகைக்கும் கருத்து பகிர்வுக்கும் Tamil Kelvi சொந்தங்களின் சார்பாக நெஞ்சம் நிறைந்த நன்றி.
நன்றி.
நிறைவு சொந்தங்களே, மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். தொடர்ந்து Tamil Kelvi யை பாருங்க, சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.